Hi friend, welcome to happy family vlog. நீங்கள் இப்போ தான் என்னோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற நோட்டிஃபிகேஷன் வரும், வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நான் லாஸ்ட்டாக ஒரு ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தேன் எங்கே போகிறோம் அப்படிங்கிறது. நிறைய பேர் வந்து கரெக்டாக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போவும் தமிழ்லைன் பார்த்தே தெரிஞ்சிருப்பீங்க, மதுரைக்கு தான் போகிறோம். மதுரைலாம் வந்து ரொம்ப லாங்கும் கிடையாது, நம்ம போனால் போய் ஸ்டே பண்ணிட்டு வர்ற ஊரும் கிடையாது. 2 மணி நேரம் தான் எங்கள் ஊர்லேருந்து போயிட்டு உடனே ரிட்டர்ன் ஆயிடலாம். ஆனால் அதுக்கு போகிறதுக்கு இவ்வளோ ஒரு இதாக இருந்துச்சு. என்ன ஸ்பெஷல்னா அங்கே வந்து கோயில், மீனாட்சி அம்மன் கோயில் ஸ்பெஷல். அதுக்கப்புறம் மல்லிகைப்பூ பார்த்தீங்கன்னா இப்போ நான் வைக்காமல் இருக்கேன், அங்கே தான் போய் வாங்கி வைக்கணும்னு இருக்கேன், அது ஸ்பெஷல். வேறு என்ன இருக்குது தெரியல எனக்கு, உங்களுக்கு கொஞ்சம் தெரிஞ்சால் சொல்லுங்கள். அப்போ சாப்பாடு பார்த்தீங்கன்னா அங்கே கொஞ்சம் நல்லா ஸ்பெஷல்னு சொன்னாங்க. அங்கே போயிட்டு நாங்கள் என்னென்ன பண்ணுறோம், ஏதாவது அங்கே ஸ்பெஷலாக சாப்பிட்டா, அதுக்கப்புறம் அந்த மீனாட்சி அம்மன் டெம்பிள் பார்க்காதவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அனுக்குட்டி, எதனால் தனியாக சோகமாக விளையாண்டுட்டு இருக்க?
ம். நீங்க தான் வரமாட்டேங்கீங்களே.
எவ்வளோ நேரம் விளையாடுறது, போர் அடிக்கல?
போர் அடிக்கா இல்ல பயமா இருக்கா?
எதுக்கு பயம்?
என்கிட்ட தோத்து போயிருவீங்கன்ட்டு.
சரிதான், சரி, அதுவும் ஒரு உண்மைதான், கண்டுபிடிச்சிட்டேன். ஓகே, உன் ட்ரெஸ் காமி. இதான் அணுவோட அவுட்ஃபிட்.
யாரு செலக்ட் பண்ணா?
யார் பண்ணா?
நான்.
யார் பண்ணா?
நான்மா.
ஓ, உனக்கு ஹெல்த் எப்படி இருக்குன்னு நிறைய பேர் கேட்டாங்க. அனு எப்படி இருக்கா, இப்போ நல்லா இருக்காளா அப்படின்ட்டு.
ஆ.
கேட்ட எல்லாருக்குமே thanks சொல்லிடு.
Thanks.
எப்படி சொல்லணும்?
Thanks.
ஏய், எல்லாருக்கும் சொல்லணும்ல.
All thanks.
All thanks. Okay, பத்தியா உன் மேலே எவ்வளோ அக்கறையாக எல்லாரும் கேட்குறாங்க. நீ இப்போ ரொம்ப வீக் ஆயிட்டியா, நீ எதுவுமே சத்துள்ளதை சாப்பிட மாட்டிக்கியா. கிளம்ப வேண்டியதான். ஓகே, போகலாமா தம்பி? போகலாம் போகலாம்.
ஃப்ளைட்லயா போறோம்?
ரைட்.
ஃப்ளைட்லயா போறோம்?
ஆ, ஃப்ளைட்டில் நீ கூப்பிட்டு போமாவ. ஓகே, பாஸ்போர்ட்லாம் எடுத்து வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஃப்ளைட்டில் இன்னும் போகல. எங்கம்மா? நீந்தி போகல, காரில் போகிறோம். ஓகே, கிளம்பலாம்.
பைக்ல போறோம்.
ஈவினிங் தான் ஃப்ரெண்ட்ஸ் போகிறோம். ஏன்னா ஈவினிங் போனால் தான் அங்கே மீனாட்சி அம்மன் கோயில் பார்க்குறதுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். அதனால் ஈவினிங் தான் கிளம்புறோம். ஒரு 4:30 கிட்ட வீட்டிலேருந்து அப்படி கிளம்பணும். அப்புறம் நிறையா பேர் வந்து அந்த ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்துட்டு என்னோடய தாலி செயினை வந்து கேட்டிருந்தீங்க. செயின் பார்த்தீங்கன்னா தாலி வந்து கொஞ்சம் உடஞ்சிடுச்சு, அதனால் அது ரிப்பேருக்கு கொடுத்துருக்கேன். திஷ்டி பார்த்தீங்க அப்படின்னா அதில் தான் வந்து நின்றுருக்குன்னு நினைக்கிறேன். அது உடஞ்சிடுச்சு, கொடுத்துருக்கோம். அது வந்தோடனே போட்டுருவேன். அது நிறையா சிஸ்டர் வந்து சிஸ்டர் அது போடுங்க போடுங்கன்ட்டு கேட்டுட்ருக்கீங்க. உண்மையாகவே என் மேலே இவ்வளோ அக்கறை வச்சு இதை கூட நோட் பண்ணி நீங்களாம் சொல்கிறீங்க, அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அப்புறம் நான் போய்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து மறையிற நேரம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. சரி உங்களுக்கும் காமிக்கலாம் அப்படின்ட்டு தான். எவ்வளோ அழகாக பால் மாதிரி இருக்குது பாருங்கள். சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அது இப்போ க்ளோஸில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு.
உங்களுக்காக தான் இந்த சின்ன கிளிப். நம்ம தூத்துக்குடி டு மதுரை போகிறோம் அப்படின்னா அந்த ரூட் வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நம்ம ரைட்டில் போனோம் அப்படின்னா சென்னை, மதுரை அந்த சைடு போகிறது. லெஃப்ட் போனோன்னா கொடைக்கானல் அந்த ரூட் போகிறது. இப்போ நம்ம வந்து மதுரை போகிறதுக்காக ரைட்டில் திரும்புகிறோம். மதுரைக்கு போகணும் அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஆசை. அது என்னன்னு தெரில, பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊர், நல்ல ஒரு பேர் வாங்கின ஒரு ஊர், அதை போய் பார்க்க முடியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசை இருந்துகிட்டே இருந்துச்சு. அது இன்றைக்கி நிறைவேறுது, அதனால் போகிறோம். ஆனால் அங்கே போயிட்டு ஒரு சில ஆசைகள் வந்து நிறைவேறல. அதுவுமே உங்களுக்கு இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் நான் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு மதுரைக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனவுடனே நம்ம பார்க்குறது பார்த்திங்க அப்படின்னா ஏர்போர்ட்டு தான். அங்கே ஏர்போர்ட்டில் வந்து நம்மளுக்கு வெளியிலேருந்து எல்லாருமே அந்த ஃப்ளைட் வர்றது எல்லாமே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அங்கே பார்த்தோம். அது வந்து நாங்கள் முன்னாடியே சென்னை போகும்போது பார்த்துருக்கோம். அதனால் அதெல்லாம் நின்று பார்க்கல, கொஞ்சம் டைம் வேஸ்ட் ஆகும் அப்படின்ட்டு வந்துட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ரிங் ரோடு வரும். மதுரையில் இருக்க எல்லாருக்குமே தெரியும். அந்த ரிங் ரோட்டை தாண்டி தான் வந்தோம். அப்புறம் அங்கே ஒரு தேட்டர் இருந்துச்சு. இது எல்லாமே காமனாக நம்ம ஊர்லேயும் இருக்கிறது தானே, இதில் என்ன ஆச்சரியங்கிற மாதிரி தோணும். இருந்தாலும் நம்ம போகாத ஒரு ஊரில் போய் இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு வித்தியாசமாக தான் தெரிஞ்சுச்சு. இந்த தேட்டர் பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. மதுரையில் இருக்க யாரெல்லாம் இந்த தேட்டருக்கு போயிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபைனலாக மதுரைக்குள்ளே நுழைஞ்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆர்ச்சை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாங்கள் அங்கே போகிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 7 o'clock கிட்ட ஆயிடுச்சு. நைட் ஆயிடுச்சு. நம்ம கிளம்பும்போது எவ்வளோ தான் நம்ம பக்கத்தில் ட்ராவல் பண்ணாலுமே அந்த டயர்ட்னஸ் வரதான் செய்யும். அதையும் பொருட்படுத்தாமல் நம்ம சிரிச்சுக்கிட்டே ஏன் இருக்கோம் அப்படின்னா பார்க்காத ஒரு ஊரை பார்க்க போகிறோம்ல, அதுக்கு தான். மீனாட்சி அம்மன் கோயில் போகிறதுக்காக நாங்கள் ஒவ்வொரு ஸ்ட்ரீட்டாக சுற்றிக்கிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தோம். ஏன்னா அவ்வளோ ஒரு ரஷ்ஷாக இருந்துச்சு. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து நிறைய டைம் போயிருக்காங்க. அதாவது அங்கே ரிலேட்டிவ் வீட்டுக்கும் போயிருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸோடையும் போயிருக்காங்க. ஆனால் காரில் வந்து இந்த மாதிரி சிட்டிக்குள்ளே போகிறது வந்து, அதுவும் கோயிலுக்கு போகிறது வந்து ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதுவும் பார்த்திங்கன்னா அங்கே நிறையா வந்து பேரிகார்ட் போட்டு மறைச்சி எங்களை சுற்றி சுற்றி விட்டுட்டு இருந்தாங்க. நாங்களும் சுற்றி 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 ஒரு வந்த இடத்துக்கே 2-3 டைம் அந்த மாதிரி வந்துட்டு இருந்தோம். அப்புறம் ஓரளவுக்கு கேட்டுட்டு கார் பார்க்கிங் பார்த்திங்கன்னா ரொம்ப லாங்காக இருந்துச்சு. அங்கே கொண்டு விட்டுட்டு தான் வந்தோம். கார் பார்க்கிங் பார்த்திங்கன்னா இப்போ நான் காமிக்கிறது இல்லை, இது வந்து ஏதோ பர்சனலாக அவங்க வச்சுருக்கிறது. அதுக்கப்புறம் நாங்கள் அதுலேருந்தும் தள்ளி ரொம்ப தூரம் போனோம். கார் பார்க்கிங்கே வந்து நம்மளுக்கு இப்போ மால்லலாம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி பெருசாக இருக்குது. கிரவுண்டு, அண்டர் கிரவுண்டு அந்த மாதிரி நிறையா வச்சுருக்காங்க. அங்கே விட்டால் நம்மளுக்கு சேஃப் தான். எப்போனாலும் வந்து நம்ம தைரியமாக எடுத்துக்கலாம். ரோட்டில் விடுறது தான் நம்மளுக்கு சேஃப்டி இல்லை. அதே மாதிரி மதுரை வந்து இவ்வளோ ஒரு பரபரப்பான ஊரா அப்படிங்கிற மாதிரி நான் படங்களில் பார்த்துருக்கேன். தூங்கா நகரம் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. உண்மையாகவுமே அது அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ரொம்ப ரஷ்ஷாக பரபரப்பாக எனி டைம் வந்து ஆட்கள் அங்கேயும் இங்கேயும் போயிட்டே தான் இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் நாங்கள் ஃபைனலாக அந்த கார் விடுறதுக்கு வந்திருக்க இடம். கீழே பாருங்கள் எவ்வளோ கார்லாம் நிற்கின்னு பாருங்கள். வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரியே ஃபஸ்ட்டு வந்தோடனே நான் வாங்குறது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் மதுரை மல்லி தான். மதுரைக்கு வந்துட்டு இதை மிஸ் பண்ண முடியுமா? அதனால் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மதுரை மல்லி தான் வாங்கி வைக்கிறேன். நம்ம ஊர்லலாம் 100 200ன்னு நிறுத்து கொடுக்குறாங்க. இங்கே வந்து முழம் கணக்கில் கொடுக்குறாங்க. ஒரு முழம் 2 முழம் அந்த மாதிரி. நல்லா இருந்துச்சு. மதுரை மல்லியே ஒரு வாசனையிலேருந்து எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு அதை வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற வேலை அப்படிங்கிற மாதிரி கிளம்பியாச்சு. மீனாட்சி அழகா இருக்கு. இது சின்ன பிள்ளைங்க இருக்கு.
கார் பார்க்கிங்கில் விட்டுட்டு நம்ம வந்து மேலே ஸ்டெப்ஸ் வழியாகவே வந்துடலாம். வந்துட்டு இந்த நடப்பாதை வழியாக நம்ம நடந்து வந்தோம் அப்படின்னா கோயில் வந்து வந்துடுது. நம்ம கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்மார்ட் வாட்சி, நம்ம ஃபோனு, செப்பல் எல்லாமே ஒரு இடத்துல வந்து டோக்கன் கொடுத்துட்டு போயிட்டோம் அப்படின்னா அவங்க சேஃபாக பார்த்துப்பாங்க. நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஃபாரினர்ஸ் இங்கே இருக்காங்க அப்படின்ட்டு. நான் வந்ததுலேருந்து நிறைய பேர் பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் நான் எதிர்பார்த்து வந்ததில் வந்து நடக்கலை, நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னல. என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு உள்ளே போய் நம்ம பார்க்காதவங்களுக்காக அந்த மீனாட்சி அம்மன் கோயிலை வந்து வீடியோ எடுத்து காமிக்கலாம்னு நினச்சேன். அதுதான் மிஸ் ஆகிடுச்சு. ஏன்னா ஃபோன் வந்து உள்ள அலௌடு இல்லை, ஃபோன் கேமரா எதுவுமே அலௌடு இல்லை. அந்த ஒன்று மிஸ் ஆகிடுச்சு. அதனால் உங்களுக்கு வந்து வெளியில் மட்டும் இருந்து கவர் பண்ணி காமிக்கிறேன். பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாவது ஒரு விஷயம் நடந்துச்சு. அதுவும் வந்து நம்ம நினச்சது அங்கே நடக்கலை. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு. சாப்பாடு பார்த்தீங்கன்னா நான் வந்து மதுரையில் பன் பரோட்டா, அதுக்கப்புறம் நான்வெஜ்ஜு, நம்மளுக்கு வந்து கறி தோசை இந்த மாதிரி எதிர்பார்த்து தான் போனது. போனோடனே ஒரு ஹோட்டலுக்குள்ளே வந்து நல்லா ரஷ்ஷாக இருந்துச்சு. பரவாயில்ல, இங்கே கூட்டம் நிறையா இருக்குது, சாப்பாடும் நல்லாயிருக்கும் போல் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனோம். போயிட்டு உள்ளே போய் உட்காந்துட்டு கறி தோசை ஒன்று அப்படின்னு அவங்க சிரிச்சுட்டு கறி தோசையில் வடகறி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. வடகறியா அப்படின்ட்டு பார்த்தா இது வந்து வெஜிடேரியன், இங்கே வந்து வடகறி தோசைன்னு கொடுப்போம் அப்படின்னாங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து அங்கே சாப்பிடும்போது அதில் வந்து வெஜிடேரியன் சாப்பிட்ட மாதிரியே ஃபீல் இல்லை. சாப்பாடு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கே நிறைய சிஸ்டர் வந்திருந்தாங்க. எல்லாருமே சூப்பராக பேசிகிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு சிஸ்டர் வந்து நல்லா சிரித்த முகமாக பேசிகிட்டு இருந்தாங்க. நல்லா அவங்கள்ட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு எல்லாமே சாப்பிட்டுட்டு டைம் பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு அங்கேயே வந்து 10:30 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம இங்கேருந்து இன்னொரு பிளேஸ்க்கு போகலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணோம். என்ன பிளேஸ் என்னங்கிறத வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.